Bye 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 all. Bye bye. Bye டா. Bye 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 all. Bye bye. Bye டா.
யாரும் போயிட்டு இருக்காங்கடி.
வீடியோ ஸ்டார்ட் ஆகல. இப்போ டைம் என்ன ஆஸ்டன்? டைம் என்ன ரோஷன்?
222.
2:22. நாங்கள் வந்து இப்போது திருவான்மியூர் தாண்டி ECR கிட்ட அங்கே ஜேர்னலிஸ்ட் காலனி கிட்ட F2 haunted place, haunted house, ஒரு ஹவுஸ் பார்க்கறதுக்காக நாங்கள் போனோம். நான் வேணான்னு சொன்னேன், பசங்க எல்லாம் வேணாம் வேணாம்னு சொன்னாங்க. என் ஹஸ்பண்ட் அப்புறம் இன்னும் ஒரு பேய் ஒன்று இருக்கு முன்னாடி, அந்த ஒரு பேயும் சேர்ந்து போகணும் போகணுன்னு ஒரே ஆட்டம். போகும்போது ஐயோ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாரு ஸ்மித், இங்கே பாரு, அப்படியே கார் கண்ணாடி உடஞ்சி, இப்போ என்னோட துப்பட்டால தான் நாங்கள் காரை கவர் பண்ணியிருக்கோம். கிளாஸ் உடஞ்சிருச்சு பின்னாடி, அப்படி கிளாஸ் உடஞ்சி ஃபுல்லாக அப்படியே செம்மையாக பயந்து பசங்கெல்லாம் ஒரே கத்தி அழுது, ஃபுல் கிளாஸ் அப்படியே கண்ணாடி உடஞ்சி இங்கே அப்படியே விழுந்துருச்சு. எல்லாத்தையும் எடுத்து போட்டு இங்கே பாருங்க, கிளாஸ் இல்லாமல் தான் இப்போது போய்கிட்டு இருக்கோம். அப்புறம் வண்டி போகும்போது கீழெல்லாம் அப்படியே விழுது. அதுக்கு தான் இந்த மாதிரி பேய் அதெல்லாம் வந்து ட்ரை பண்ணக்கூடாது. இந்த பேய் பிசாசு எல்லாம் ட்ரை பண்ணாதீங்க யாரும். பயம், ரொம்ப பயந்துட்டோம் நாங்கள். பையன்லாம் அழுதுட்டான். ஃபுல் கண்ணாடி போச்சு. எவ்வளோ ஆகும்னு தெரியல செலவு. பாய். எல்லாரும் என் பசங்க பாதி பேர் போவேன்னா சொன்னாங்க, ஒரு 2 பேர் 3 பேர் போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஆக்சுவலி அந்த ஸ்ட்ரீட்டை தாண்டி நாங்கள் போயிட்டோம். ஒரு 2 இன்ச்சு ஒரு 10 ஃபீட் போயிருப்போம். இல்லை இல்லை இந்த சந்து தாண்டி போயிட்டோம், பேக்கில் வாங்கன்னு சொல்லிட்டு அந்த சந்து உள்ளே போகிறதுக்குள்ள ரிவர்ஸ்க்கு வந்தோம். அந்த ஸ்ட்ரீட் பார்த்த உடனே இந்த டமால்னு ஆயிடுச்சு. ஒரு பெரிய, ஒரு சின்னது, பெரிய கூட இல்லை, ஒரு சின்ன ஒரு ஆமாம், ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக தான் பேக்வர்ட் வந்துட்டே என்ட்ரன்ஸில் அந்த சந்து உள்ள சந்து உள்ள கூட போகல.
ரொம்ப ஸ்லோவாக தான் போனோம்.
அந்த சந்து பார்த்ததுக்கே கார் வந்து இப்படி ஆயிடுச்சு. சின்ன ஒரு அது இந்த 2 கை ஜாயின் பண்ணால் இப்படி ஒரு இது போல கம்பி, அந்த மாதிரி ஒரு சர்க்கம்டன்ஸ்ல தான் வந்து அந்த இது இருந்துச்சு. அந்த இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் தான் இருந்துச்சு. அதில் வந்து இடிச்சு எத்தனையோ தடவை இடிச்சிருக்கோம் காரை, ட்ரீல அடிச்சிருக்கோம், கம்பியில் அடிச்சிருக்கோம். இந்த மாதிரி ஆனதே கிடையாது. ஏதாவது கீழே தான் ஏதாவது சொட்டெல்லாம் விழும். பட் ஆனால் இந்த மாதிரி ஒரு சின்ன கம்பி தான். உங்க பாரு, அந்த மாதிரி கம்பி, அங்கே மாதிரி ஒரு சின்ன ஒரு ஈபி கம்பி மாதிரி தான் இருந்தது. சின்ன கம்பி, அது இடிச்சு இந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கண்ணாடி விழுந்துட்டே இருக்கு. நல்ல வேளை கடவுளுக்கு தான் thanks சொன்னோம். குழந்தை இங்கே இருக்கான், நானும் ஸ்மிருதி இங்கே இருக்கோம். இங்கே கீழெல்லாம் விழுந்துச்சு. இங்கெல்லாம் பின்னாடி நிறைய கிளாஸ் பீசஸ்லாம் எடுத்து போட்டு வந்திருக்கோம். பெரிய பேய்கிட்ட நீங்க காப்பாற்றி ஒரு சின்ன பேய்கிட்ட விட்டு கொண்டு
யோசிச்சு பாருங்க, இப்போ அப்படியே வந்துட்டு பின்னாடி ஓப்பன் ஆயிடுச்சு. ஒரு கை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மேலே வருது.
எல்லாம் வண்டியை பாக்குறாங்க அப்படியே.
மாடல்.
நாங்க
எதுவுமே சொல்ல வேணாம், எங்களை வீட்டுக்கு கூட எடுத்துட்டு போய் விட்டுருங்க.
சரி, ஒரு நிமிஷம்.
ஏங்க அது எதுக்கு பயப்படுறீங்களா? எதுக்கு எங்களையும் சேர்த்து
எனக்கு அப்பதான் டைம் கிடைக்கும், வெளியே வரதுக்கு டைம் கிடைக்குது. மற்றபடி நான் தனியா வரதுக்கு எங்க டைம் கிடைக்குது?
அதெல்லாம் பேச்சு இல்ல சித்தப்பா. உங்களுக்கு பயமா இருந்தானே எங்களை கூட்டிட்டு போறீங்க.
இல்ல, ஐயோ, எனக்கு தனியா போறது தான் எனக்கு பிடிக்கும்.
உங்களுக்கு போகணும்னா உங்க வைஃப் உங்க ரெண்டு பேரும்
என்ன ஏண்டி சேர்க்கிறேன்?
சித்தி வந்து கத்துவாங்க ஒரு பக்கம், எரிக்கு ஒரு பக்கம் அழுவாங்க. இல்ல சித்திய கூட கூட்டிட்டு போங்க, என் தம்பிங்களை என்கிட்ட விட்டு நீங்க தாராளமா போயிட்டு வாங்க.
நான் உள்ள போயிருந்தேன்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு விஷயத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணிருப்பேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
பேய் கிடையாது.
I think உங்க அப்பா இருந்திருக்காரு உள்ள.
அவர் தான் போக விடாம.
ஆமா, அந்த ஜேர்னலிஸ்ட் காலனில உங்க அப்பா இருந்திருக்காரு.
தனியா வந்திருக்காங்கடா. யாரா இதுங்கெல்லாம் இந்த கும்பலை ஏன்டா கூட்டிட்டு வந்தேன்னு நான் அனுப்பிச்சிருக்காரு. அப்படியே ஓடி போயிட்டு போய் தனியா வா.
யாரு இப்ப நம்ம எங்க போனோம்? உங்க அப்பா இருக்க இடத்துக்கு போனோம், வேற ஏதாவது சொன்னீங்க.
ஆமா, எங்க அப்பா வீடு இருந்த இடத்துக்கு தான் போனேன். எங்க அப்பா கடைசி காலத்துல இருந்த இடம் அதுதான், ஜேர்னலிஸ்ட் காலனி தான்.
அவங்க அப்பாவை பத்தி பேசாதீங்க.
ஏன் சித்தப்பா நீங்க தனியா தானே தூங்குவீங்க ரூம்ல?
ஆமாப்பா, இது வரைக்கும் எவ்வளவோ தடவை நம்ம வந்து haunted places போயிருக்கோம் வந்திருக்கோம். ஒரு சின்ன விஷயம் கூட இது வரைக்கும் நடந்தது இல்ல. இன்னைக்கு எங்க அப்பாவை பத்தி ஸ்பெசிஃபிக்கா பேசணும்.
அந்த சந்து கரெக்டா இது பண்ணும்போது அவங்க அப்பா பத்தி
வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுங்க, என்னால முடியல.
இல்ல இல்ல, அந்த சந்து திரும்பும்போது கரெக்டா அவங்க அப்பா பார்த்தா பேசணும்.
தனியா வர படுகிறாரு சித்தப்பா. இனிமேல் பேய் ஸ்டேட்டஸே போட மாட்டாரு அவர்.
ஏண்டா யூடியூபுக்கே தெரியணுமாடா?
ஸ்பிரிட்டா இருக்காங்க கூடவே.
சரி, நீங்க தனியா தான் தூங்குவீங்க, பயமா இருக்காது?
நான் டெய்லியே கிட்டத்தட்ட 20 இயர்ஸா
மனோஜ். மனோஜ், உனக்காக உங்க அப்பா ஒரு பாட்டு பாடுவாரா? என்ன பாட்டு ஸ்மிருதி?
பிளாக் பண்ணிருக்காங்களா?
ஐயோ, திரும்பி வந்த வழியே கூட்டு போயிருப்பாங்க பாருங்க, இடம் இருக்கு பாருங்க, அங்க கூட்டு போயிருங்க.
அழகா உள்ள போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிருக்கலாம்.
வேணாம் வேணாம், நீங்க அப்படியே அந்த வீட்டை எங்க வீட்டுக்கு
ஏன் ஸ்மிருதி பயத்துல வளர்ற?
ஏன்னா பட்டது நாங்க ரெண்டு பேரும் பின்னாடி, எங்களுக்கு தான் பயம் இருக்கு.
நான் கண்ணாடி உடைஞ்சதே எனக்கு சுத்தமா தாட்டே இல்ல.
நான் ஏதோ ஒண்ணு இல்ல, நான் என்ன நினைச்சேன்னா அது ஏதோ ஒரு இதுல போய் இடிச்சிட்டாரு,
நான் யாரோ வண்டியில மோதிட்டோம் தான் நினைச்சேன்.
நீ வேற என்ன பண்றது?
ஏதோ ஒரு பெரிய இது ஆயிடுச்சு அப்படின்னு தான் நான் நினைச்சேன்.
சித்தப்பா, நானும் நினைச்சேன் சரி நீங்க ரிவர்ஸ் வராம அப்படியே யூட்டன்
நான் யாரோ எதையோ போய் இடிச்சிட்டோம், யாரோ வந்து
நான்
அடிப்பீங்கன்னு நினைச்சேன்.
சண்டை போட போறாங்க அப்படின்னு தோணுச்சு எனக்கு.
எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை சுத்தமா. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல இந்த மாதிரி.
ஆனா நம்ம ரொம்ப ஸ்லோவா தானே போனோம்.
ஏதோ ஒரு பெரிய ஆபத்துல இருந்து தான் கடவுள் காப்பாத்தி ஏதோ சின்னதா முடிச்சு வச்சிருக்காரு.
என்னாச்சு? எப்படியாச்சு?
ஃபோர்ஸ்ல வந்து இதாயிடுச்சு.
ஒரு ஸ்கிராச் கூட ஆகல வைப்பர்ல.
தள்ளி வந்துரு, தள்ளி. இதோ பாரு, இங்க போச்சு ஃபுல்லா.
வைப்பர்ல ஒரு ஸ்கிராச் கூட ஆகல.
எங்க அங்க மோதல, இந்த ஃபோர்ஸ் அங்க
இத பாரு
இந்த
மோதல.
அந்த கம்பி, இங்க பாரு, இங்க பாரு, அந்த கம்பியோட ஷேப் தெரியுதா?
ஃபோர்ஸ்
இங்க பாரு, இங்க பாரு, இவ்வளோ பெரிய கம்பி சொன்னல, அந்த கம்பியோட இடிச்சு இப்படி இங்க பாரு, இங்க ஸ்கிராச் வந்து அப்படியே இடிச்சிருக்கு. அந்த ஃபோர்ஸ்ல அந்த ஒரு பயத்துல நமக்கு அதிர்வு வரும்ல, அது
இல்ல அப்படின்னா கூட இது மடங்குல பாருங்க.
ஒருவேளை இந்த இது ஆயிடுச்சு சித்தப்பா, வைப்பர் இடிச்சிருக்குமோ கிளாஸ.
மேபி இருந்திருக்கலாம்.
இந்த வைப்பர் உள்ள
ஏன்னா வந்து என்னடி சொல்ற பாரு,
சொன்னல கிளாஸ் இல்ல.
சிண்டுவா மில்லாவா? ஐயோ
எடுத்துட்டியா?
நீல்ஸ் நீல்ஸ்
அவ எடுக்கிறாள. எங்க சிந்து இங்க இங்க இங்க
நீ ஃபிளாஷ்
கொஞ்சம்.
குழந்தை தேடுங்கம்மா, பயமா இருக்கு எனக்கு.
புடிங்க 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 புடிங்க. எடுத்துட்டியா?
எனக்கே முதுகெல்லாம் கண்ணாடி பிச்சு குத்துற மாதிரி இருக்கு. ஏய் குழந்தைங்க என்ன பண்றீங்க?
சொல்லு.
வந்துடுறேன் எரிக், நம்ம போலாமா? பாய்மா. டாடி டிராப் பண்ணிட்டு டாடி அப்புறம் டிராப் பண்றது, நம்ம போலாம். பாய். அப்பா வருவாங்க, வராங்க, கூட வரணுமாமா.